தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Delhi blast இருக்குல்ல, இது பயங்கரவாத தாக்குதலா இல்லையா? இந்த கேள்வி பல பேர் மனசு போட தொலைச்சிக்கிட்டு இருந்துச்சுல. இதுக்கான ஆன்சரை நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோல கொடுத்துருந்தோம். இப்போ மத்திய அரசு ஒரு அமைச்சரை சொல்லிட்டாப்ல இது என்ன அப்படின்ட்டு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். டெல்லி போலீஸ் இப்போ நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது இந்த தாக்குதல் சார்ந்து அவங்க ரொம்ப இன்டென்ஸாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாங்கப்பா அப்படின்ட்டு. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன நம்ம கூடிய சேர்த்து பண்ணிட்டு இருக்காங்க, இந்த வெடிப்பு சம்பவம் நடந்த பிற்பாடு பாடி பார்ட்ஸ்லாம் அங்கங்கே செதறிச்சு பார்த்தீங்களா, அது எங்கெங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு வேலை இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு அவங்களுக்கு. மிஸ் ஆன பாடிஸை கண்டுபிடிக்கிறது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு கை இருக்கும், ஒரு கால் இருக்கும், இந்த பக்கம் அப்படியே இருக்காது, கை கால் எங்கன்னு தெரியாது. இப்போ அதை தேடணும். உடம்புல பாதி இங்கே இருக்கும், பாதி எங்கேயோ விழுந்திருக்கும், அதை போய் தேடணும். பிளாஸ்ட்னு ஒன்று ஆனாலே இது ஒரு பெரிய தலைவலிங்க. அதுவும் கடைகள் அதிகமாக இருக்க பகுதின்னா இந்த தலைவலி இன்னும் அதிகமாகிடும். என்ன இருக்குன்னா, இப்போ ஒரு கையை தனியாக கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அந்த கை எங்கே கிடைச்சிருக்கு தெரியுமா? இது அந்த இமேஜில் பிளட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல மக்களே. அதை காட்ட விரும்பல. அந்த கையை எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த பிளாஸ்டுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த கடையோட ரூஃப் மேலே அந்த கையை போலீஸார் கண்டெடுத்திருக்காங்க. இது மாதிரி தான் அங்கங்கே செதறி கிடக்கும் பார்த்தீங்களா, இப்படி ஒரு ஒரு மனித உடற்பாகங்களா தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக அந்த நியூ லாஜ்பாட் ராய் மார்க்கெட்னு ஒரு பகுதி இருக்குது. இங்கே என்னன்னா, அந்த ஹோல்சேல் வாட்ச் இருக்குல்ல, இதை ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேமஸான ஏரியாங்க. அந்த மார்க்கெட் பகுதியில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எது? இந்த கையை. இப்போ இது யாரோடது? அந்த கைக்கு சொந்தக்காரர் சிகிச்சை எடுத்துட்டு உயிரோடு இருக்காரா, இல்லை இறந்து போனவங்கள யாரோட கையா, இதெல்லாம் வேற கண்டுபிடிக்கணும். பெரிய ப்ராசஸ் இதெல்லாம். கிட்டத்தட்ட 300 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸுங்க அந்த பிளாஸ்ட் நடந்த இடத்துக்கும் இந்த கை இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கல இந்த இடத்துக்குமே 300 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ். அப்போ எவ்வளோ தூரம் தூக்கி வீசப்பட்டிருக்கல. ஓகே, ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷன் இப்போ கண்டக்ட் பண்ணப்பட்டு இருக்கு. இந்த கை யாருக்கு சொந்தம் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக பெரிய ப்ராசஸ். பிரதமர் மோடி அவர்கள் பூட்டான்ல இருந்து India திரும்பின கையோடு அவர் உடனே போய் பார்த்தது இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்களே இந்த பிளாஸ்டில் பாதிக்கப்பட்டவங்க, காயம்பட்டவங்க, அவங்கள தான். அவங்கள நேரில் பார்த்துட்டு அவங்களுக்கு தட்டி பேசி ஆறுதல் கொடுத்து அங்க இருக்க எல்லாரையும் பார்த்தாருங்க பிரதமர் மோடி அவர்கள். இதுவும் ஒரு பக்கம் நடந்திருக்கு. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு மக்களே. ஆக்சுவலா மத்திய உள்துறை கிட்ட இருந்தோ இல்லைன்னா பிரதமர் மோடியே அவரே வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி இப்படிதான் இந்த விஷயம் வெளியே வரும்னு நினைச்சேன். ஆனால் அதுக்குள்ள இவர் முந்திக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். சொல்லிட்டாரு இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் தான் அப்படின்ட்டு. கோழைத்தனமா இதை செஞ்சிருக்கானுங்க, குற்றவாளிகள் நீதியின் முன்னாடி நிறுத்தப்பட்டே தீருவாங்கன்னு அவர் கிட்டத்தட்ட சபதம் இருக்க துணியில தான் இங்க சொல்லியிருக்காரு. இன்னொருத்தரை பத்தி சொல்லிடுற மார்க்கோ ரூபியோ. எனக்கு தெரிஞ்சு இவங்க அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களோன்ட்டு தான் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் முதலே சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். யூஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏங்க இதுல டவுட்டே வேணாங்க, டெல்லியில நடந்தது பயங்கரவாத தாக்குதல் தான் அப்படின்னு அமெரிக்காவே சொல்லுது. விசாரணையில நாங்க ஹெல்ப் பண்றோமே அப்படின்னு நாங்க கேட்டோம், இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட கேட்டோம். ஆனா இந்தியாவே திறமையா விசாரிச்சுட்டு இருக்குன்ற விஷயம் எங்களுக்கு அதுக்கப்புறம் புரிஞ்சிருச்சு. இந்தியர்களை பாராட்டே தீரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா நடந்ததுல குரூப்ல டூ பண்ற மாதிரி தான் 50% சொல்லியிருக்காரு, 50% மறைச்சிருக்காருன்னு கூட சொல்லலாம். எதை வச்சு சொல்றேன்னு கேளுங்க. இந்தியாவுக்கு பாகிஸ்தான் சமீபத்தில் இஷ்யூ வந்துச்சா ஆபரேஷன் சிந்து டைம்ல? அப்ப அந்த ஒரு கலையபரத்தை முடிச்சு வச்சுதான் நான் தான் இது வரைக்கும் ட்ரம்ப் எங்க போனாலும் கிரெடிட்டை கிளைம் பண்ணிட்டு இருக்காப்ல. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தெளிவா சொல்லிட்டாங்க, எங்க ட்ரம்ப் அப்ப போனே பண்ணல, அப்படி முடிச்சு வைக்க முடியும்? அதெல்லாம் இல்லை, எப்பவுமே இந்தியா சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தேர்ட் பார்ட்டிலாம் நாங்கள் பஞ்சாயத்து கூட மாட்டோம், நாங்களே தான் பேசி முடிச்சுப்போம், அப்படிதான் முடிச்சோம். பாகிஸ்தான் காலை பிடிச்சி கெஞ்சிச்சு, ஓகே நாங்கள் முடிச்சு விட்டோம் அப்படின்னு இந்தியா சொல்லிச்சு. ஆனால் ட்ரம்ப் அதை ஏற்றுக்கொள்ள இன்னும். அப்பேற்பட்ட ஒரு நாடு அமெரிக்கா. இப்போ இதுல ஹெல்ப் பண்றோன்னு உள்ள வந்துட்டு இவங்க தானே வேலையை பார்த்து விட்டு இவங்க மூலமா உண்மை கண்டுபிடிக்கப்படலைனாலும் நாளைக்கு உண்மையை நாம கண்டுபிடிச்சாலும் நாங்க தான் அதிகம் பண்ணணும்னு மாறுதட்டு வந்துருவாங்க. ஸோ எதுக்கு இது அப்படின்னு இந்திய அரசு மனசுல நினைச்சதோ என்னவோ அவங்க மறுத்திருக்காங்க, நாங்களே பார்த்துக்கிறோம், எங்க நாடு பிரச்சனை நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஓகே, இதை தலையை மாத்தி தான் மார்க்கோ ரூபியோ இப்படி சொல்லியிருக்காரு. இந்த முகம் யாரும் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பல வருஷங்கள் ஆனாலும் அந்த பிளாஸ்ட் ஆன கார் இருக்குல்ல, ஹியூண்டே i20, இதை ஓட்டிட்டு வந்த டிரைவர் டாக்டர் ஒமர். இந்த ஒமர் இருக்கான் பார்த்தீங்களா, இவனோட சிதைந்து போன பாகங்களை கண்டெடுக்கப்பட்டுச்சு. ஆனால் 100% அதை நம்ம உறுதிப்படுத்தணும்ல டிஎன்ஏ டெஸ்ட் மூலமா. ஒமரோட அம்மா கிட்ட இருந்து டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டு அதோட மேட்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே செதறி போன பிரேத குவியல்கள் இருக்கும்ல, அதெல்லாம் கூட மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதில் மேட்ச் ஆயிருக்கு. ஸோ இவன் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்தான்ற விஷயம் இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே. இதுக்கப்புறம் டவுட்டே வேணாம், அந்த காரை ஓட்டிட்டு வந்தது ஒமர் தான். இந்த பயங்கரவாதிகள் என்னென்னலாம் திட்டம் போட்டு வச்சிருந்தானுங்க அப்படின்ட்டு தேசிய ஊடகங்கள் வாயிலா நிறைய தகவல் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிறப்ப டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நமக்கே ஒரு பதட்டம் ஏற்படும். அந்த அளவுக்கு திட்டங்களை வகுத்து வச்சிருக்கானுங்களாம். எனக்கு என்ன வைத்தறிச்சல்னா, படிச்ச ஆளுங்க, டாக்டர்ஸ், அப்படி இருக்கவங்களே இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானுங்கன்னா இவங்க கிட்ட கத்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள எத்தனை பேரை மூளைச்சலவு பண்ணி வச்சிருக்கானுங்களோ இந்த ஜென்மங்க. கிட்டத்தட்ட டெல்லியில மட்டுமே 6 லொகேஷன்ஸை செலக்ட் பண்ணியிருக்கானுங்களாம் பயங்கரவாத தாக்குதல் நடத்துறதுக்காக.
இதுக்கான டேட் என்ன தெரியுமா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கானுங்களா? டிசம்பர் 6. டிசம்பர் 6 என்ன? பாபர் மசூதி இடிப்பு நாள். என்னங்க டிசம்பர் 6? கரெக்டாக அந்த நாளில் ஒரு பழி வாங்குற தாக்குதல் மாதிரி நாம் இதை பண்ணுவோன்ட்டு இந்த பிளான் அவனுக்கு போட்டு வச்சிருக்கிறதா தேசிய ஊடகங்கள் மூலமாக தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. மார்க்கம் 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 இன்னும் எவ்வளோ வருஷத்தை பிடிச்சி தொங்க போறானுன்னு தெரியலங்க. இந்த இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாரும் சார்ந்தும் பல பேர் அது இதுன்னு சொல்றாங்களே, அந்த நெகட்டிவ் பர்சனை தூக்கி போடுங்க. ஏதோ ஒருத்தன் தப்பு பண்ணால் ஒட்டுமொத்த மார்க்கத்தை குறை சொல்றதுலாம் தப்பான விஷயம், அது எல்லாருக்கும் பொருந்தும் வேற. ஆனால் இந்த விஷயத்துல பாருங்க, கோர்ட்டு தீர்ப்பு வழங்கி எல்லா விஷயமும் முடிஞ்சு அங்கே கோயில் எழும்பி இன்னும் அமைதியாக தான் போயிட்டு இருக்காங்க. லோக்கல்ல இருக்க ஹிந்து முஸ்லீம்னா ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் இந்த பைத்தியக்கார கூட்டம் எதுக்காக இதை வச்சு இன்னும் இது போல பிளானை போட்டுட்டு இருக்காங்கன்னு சுத்தமாக யாருக்குமே புரியலங்க. பண்ற இவனுங்க கடவுள் பேர் வேற பயன்படுத்துறானுங்க பார்த்தீங்களா, இது இன்னும் உச்சக்கட்ட பாவம். ஆக்சுவலாக 4 கார்கள் வரைக்கும் அவனுங்க இந்த தாக்குதல்களுக்காக பயன்படுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கானுங்களாம். இந்த 4 கார்களை எப்படி தெரியுமா வாங்கியிருக்கானுங்களா? பழைய கார்ஸாக இருக்கணும், ஓகேவா? அது எல்லாமே பல முறை கைமாறின கார்ஸாக இருக்கணும். ஏன்னா இது போல இருந்துச்சுன்னா நாளை பின்ன இது போல பயங்கரவாத தாக்குதல் நடத்தின பிற்பாடு இந்த போலீஸ் காப்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ட்ரேஸ் பண்ண ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும். அதுக்காகவே பிளான் பண்ணி பழைய கார்ஸாக பார்த்து வாங்கியிருக்கானுங்க, மல்டிபிள் டைம் கைமாறின கார்ஸாக வாங்கியிருக்கானுங்க. இது கிட்டத்தட்ட 4 கார்ஸை வச்சு சீரியல் பிளாஸ்ட் பண்ணுன்றதான் அவனோட திட்டமாக இருந்திருக்கு டிசம்பர் 6ஆம் தேதி. சோர்சஸ் இப்போ என்ன தெரியுமா சொல்லுது? கிட்டத்தட்ட 3 கார்கள் இப்போ சீஸ் பண்ணப்பட்டிருக்கு, வெடிக்காத நிலையில சீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுதான் பெரிய விஷயம். இப்போ ஏற்கனவே ஹூண்டாய் i20 வெடிச்சாச்சா, அதுக்கப்புறம் ஒரு காரு பறிமுதல் பண்ணப்பட்டதா செய்தி வந்துச்சு. அது யாருக்கு சொந்தம் என்னன்றதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இப்போ அதை தாண்டி 3 கார்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. இதில் முதல் கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட். ஆக்சுவலாக இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குல்ல, DL10 CK அப்புறம் 4 இலக்க எண்ணு வருதுங்க. இந்த கார் ஃபரிதாபாத்தில் கைவிடப்பட்ட நிலையில இருந்திருக்கு. அந்த கார் சார்ந்த டிரைவர் சீட்ல யாரும் இல்லை. ஆனால் அந்த காரோட பின் சீட்ல பார்த்தீங்கன்னா ஒரு யங் பர்சன் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காப்புல. அந்த கார் யாருது என்னன்னு விசாரிச்சா சரி ஆன்சர் தெரில. ஆனால் கார்ல படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காப்புல. ரொம்ப நேரமா அந்த கார் அந்த பகுதியில் நின்றுட்டு இருந்திருக்கு, கைவிடப்பட்ட நிலையில நின்றுட்டு இருந்திருக்கு. என்னடா இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே செக் பண்ணும்போது தான் இந்த காட்சியை பார்த்துருக்காங்க ஆஃபீஸர்ஸ். தூக்க அவனை பிடிச்சி இப்போ கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. அவங்ககிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கார் எங்கேருந்து எடுத்துட்டு வந்த, காருக்குள்ள எதனா இருந்துச்சா, இப்ப ஏன் கார் காலியா இருக்கு, எல்லா கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஃபரிதாபாத்னு வந்துட்டாலே நிறைய வாகனங்கள் சார்ந்து இந்த டவுட் தாங்க வருது. ஏன்னா ஒரு 32 வாகனங்கள் வரைக்கும் போலீஸாரோட சந்தேக வலயத்தின் கீழே இருக்கு இப்போ வரைக்குமே. ரெண்டாவது கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். ஆக்சுவலாக இந்த கார் கடந்த திங்கட்கிழமை தான் சீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ சீஸ் பண்ணதை இப்போதான் டீட்டெயிலான அனலிஸ்க்கு உட்படுத்திருக்காங்க. அசால்ட் ரைஃபிள் அண்ட் அமுனேஷன்ஸ் இதெல்லாம் உள்ள இருந்து எடுத்திருக்காங்க மக்களே இந்த கார்ல இருந்து. இதெல்லாம் மூன்றாவது கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிரேசா. இது ஆக்சுவலாக அந்த Al Falah school of medical science and research centre இருக்குல்ல, எங்க இந்த ஹரியானாவோட ஃபரிதாபாத்தில், இங்க இதுக்கு அருகில் இருந்து அந்த கேம்பஸ் கிட்ட இருந்து சீஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த அல்ஃபலா சார்ந்து இதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றத்தையே கவர்மெண்ட் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பயங்கரவாத தாக்குதலோட எபி சென்டராகவே இப்போ இந்த இடம் தான் பலரால பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ப்ரோ, யாரோ ஒருத்தங்க ஒர்க் பண்ற இது போல பண்ணிட்டானாக்கா இந்த ஒட்டுமொத்த ஸ்தாபகத்தையும் சொல்ல முடியாதுன்னு கேட்டீங்கன்னா அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்தாபகமே விளக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஏங்க இங்கே கெமிக்கல்லாம் எதுவும் கிடையாதுங்க, இதுக்கால இங்கேருந்து கொண்டு போக மாட்டாங்க, அவர் ஏதோ இங்கே இருந்தாப்புல வெளியே 2 மாதம் ரூம் எடுத்திருந்தாப்புல அங்கே தாங்க ஃபுல்லாக எல்லாத்தையும் பண்ணியிருப்பாப்புல, இங்கே இருந்தாலும் இல்லைங்கன்ற மாதிரி அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஆனால் கொடுக்குற விளக்கம் எல்லாத்தையும் ஈஸியாக ஏற்றுக்கிட்டு அப்படியே போயிடணுமா? ஆய்வு பண்ணக்கூடாதா? தீவிர விசாரணை மாதிரி தான் நிரந்தர முடிவுக்கு ஒரு காரணமாக அமையும். இந்த அல்ஃபலா மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல ஃபரிதாபாத்தில், இங்கே இருக்க பில்டிங் நம்பர் 17. ஆக்சுவலாக இந்த நம்பர் எதுக்காக நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த பில்டிங் நம்பரை இந்த Jaish linked terror module accused இருக்கால, அவனோட மீட்டிங் பாயிண்டாக இருந்திருக்கிறது இந்த பகுதி தான். இந்த பகுதி கல்வி ஸ்தாபகம் சார்ந்திருக்க பகுதி, அதுதான் இந்த டெரர் சார்ந்த மைண்ட் செட்டை மாற்றி விடுற மீட்டிங் பாயிண்டாக இருந்திருக்கு. அவனை தூக்கியிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ரூம் நம்பர் 13 நம்பரை பார்த்தீங்களா? ரூம் நம்பர் 13 பார்த்தீங்கன்னா முசமில் ஷக்கீல் அப்படின்ற பர்சன் தான் தங்கிட்டு இருந்திருக்கான். அரெஸ்ட் பண்ணாங்களே, அதில் இவனும் ஒருத்தன் டாக்டர். இவன் டாக்டர் உமர் இருக்கான் பாருங்க, அந்த காரை ஓட்டிட்டு வந்தவன் ஹுண்டாய் i20, அந்த உமரோட க்ளோஸ்ட் அசோசியேட் தான் இந்த பர்சன். ஆக்சுவலாக இந்த இடத்த ஃபுல்லாக ஆஃபீஸர்ஸ் தீவிரமான சோதனைக்கு உட்படுத்தியிருக்காங்க, ரைட் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து சில பென் டிரைவ்ஸை பறிமுதல் பண்ணியிருக்காங்க அந்த ரூம் சார்ந்து. இப்போ அந்த பென் டிரைவ்ஸ்ல இருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் டேட்டா எடுக்க முடியுமான்னு ஆய்வாளர்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்டென்ஸாக அது சார்ந்த சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ அந்த இடம் முழுக்கவே ஆஃபீஸர்ஸோட கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரப்பட்டு இருக்கு. அல்ஃபலா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, இதோட ஹாஸ்டல் இப்போதைக்கு தீவிரமான மானிட்டரிங் கீழே இருக்குங்க. ஏன்னா என்ஐஏ இருக்காங்களே, அவங்க ஜமீல் அப்படின்ற ஒரு பர்சனை இங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எங்க இந்த அல்ஃபலா கேம்பஸ்ல இருந்து கைது பண்ணப்பட்ட அந்த ஜமீல், அவ யாருன்னு இப்ப அடையாளம் காணப்படுது தெரியுமா? ரெக்ரூட்டரா. அதாவது பசங்களை மூளைச்சலவு பண்றதுக்கு ஒரு கும்பல் இருக்கும், பயங்கரவாத கும்பல். அந்த மூளைச்சலவு பண்ண பசங்கள்லயே பெரும்பாலான பசங்க பார்த்தீங்கன்னா இதனடா பைத்தியக்காரத்தனம், மார்க்கம் பேரை சொல்லி மனுஷங்களை கொல்றதான்ட்டு தெளிவா யோசிச்சு வெளியே போயிடுவாங்க, இவன் பண்றதெல்லாம் வேற வேலை அப்படின்ட்டு. ஆனா ஒரு சில பசங்க அவங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நம்பி நம்ம இதுக்கு எதனா பண்ணணும், கடவுளுக்கு எதனா பண்ணணும், மார்க்கத்துக்கு எதனா பண்ணணும்னு இந்த முட்டாள்தனமான முடிவு எடுத்துருவாங்க. அப்படி வர்ற பசங்களை உள்ள ரெக்ரூட் பண்றது இந்த ஆள் தானா, யாரு ஜமீல்னு சொல்லிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த முகம் யார் தெரியுதா? ரீசெண்ட் டைமா ஒரு கருப்பு உடையில பார்த்துருப்பீங்க, அதே அம்மா தான் இந்த அம்மாவும். ஷாஹின் சயீத் அவர்கள், டாக்டர் ஷாஹின் அவர்கள். இந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கல்ல டாக்டர்ஸ், அதில் இந்த லேடியா ஒருத்தவங்க. இவங்க 2002 MBBS complete பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் மெடிக்கல் டாப்பராங்க லக்னோவில். இந்த விஷயம் இப்போ தான் வெளியே வந்திருக்கு. Medical topper. இவங்க இந்த ஃபார்மகாலஜியில் MD முடிச்சவங்க வேற, நல்ல குவாலிஃபைடு, வெல் குவாலிஃபைடு. கடந்த 2012 செப்டம்பர் 1 கடந்த 2013 டிசம்பர் 31 வரைக்கும் இந்த கான்பூர் மெடிக்கல் காலேஜில் ஃபார்மகாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஹெச்ஓடியாக இருந்திருக்காங்களாம். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்னு அர்த்தம் அப்படின்னா ஓகே. இவங்க இதுக்கப்புறம் இந்த கன்னூஜ் மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல, அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க. இதுதான் அவங்களோட கரியர் பார்த்துங்க. இந்த டாக்டர் ஷஹீனை பற்றி விசாரிக்க விசாரிக்க எங்கெங்கேயோ போகுது விஷயம், கொண்டு போகுது நம்மள.
இந்த ஷஹின் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாகவே இந்த காஷ்மீரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே அவங்க கூட ரொம்ப நட்பாக இருந்திருக்காங்களாம். பயங்கரவாத மைண்ட் செட் கொட்டினதுக்கு வேற என்ன பண்ண போகுது இந்த முட்டாள் கூட்டம், அவங்களையும் பயங்கரவாதிகளை மாற்ற தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த அம்மா எதனா வேலையை இது போல பார்த்துருக்கான்னு சொல்லிட்டு ஆஃபீஸர்ஸ் இப்போ இதை ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த 2015 2023 வரைக்கும் இந்த அம்மாவோட டிராவல் ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இப்போ அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கெங்கெல்லாம் இந்த அம்மா போயிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி முடிச்ச கையோடு ஆஃபீஸர்ஸ் ட்ரேஸ் பண்ணுவாங்க. அந்த பகுதிகளில் இருக்க மாணவர்கள் எத்தனை பேரை இவங்க சந்திச்சிருக்காங்க, இவங்க அந்த மாணவர்கள் கிட்ட எந்த அளவுக்கு மூளைச்சலவையில் ஈடுபட்டிருக்காங்க, இதை ஃபுல்லாக இதுக்கப்புறம் கண்டுபிடிச்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபியூச்சர்ல ஸ்லீப்பர் செல்ஸாக மாறுறதுல இருந்து தடுக்கிற வேலையில இப்போ ஆஃபீஸர்ஸ் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ரேடிக்கல் நெட்ஒர்க்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக களை எடுக்கிற ஒரு முயற்சியா இந்த விஷயம் இப்போ அமையலாம். ஒரு பெரிய நிகழ்வு ஒன்று நடக்கிறப்ப கருத்துக்கள் தெரிவிப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வரம்புன்னு இருக்குல்ல, வரம்பு மீறி கருத்து தெரிவிச்சா அதுவே உன்னை ஜெயிலில் தடுறது காரணமாக அமைஞ்சிடலாம். இப்போ என்ன இருக்குன்னா, இந்த டெல்லி பிளாஸ்ட்டை பற்றி இந்த நேரத்தில் எதை எதெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் பல பைத்தியக்கார கூட பேசிக்கிட்டு இருக்கு. அவனுங்க சோஷியல் மீடியால கருத்து சுதந்திரம்னு பேர்ல என்ன கருமத்தை எழுதிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது இந்தியாவுக்கு எதிராகவே சில பேர் பதிவுகளை போட்டு அப்படிங்க இருக்கும். அந்த வேலையை சில பேர் இங்கே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்திருக்கானுங்க. கவர்மெண்ட் பார்த்துட்டு சும்மாவா இருக்கும். அஃபென்சிவ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15 பேர் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அசாம் சைட்ல அந்த அரெஸ்ட் கொஞ்சம் பீக்கில் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் இருக்காங்களே, அவங்களே ஆல்ரெடி வார்ன் பண்ணிட்டாங்க. பாருங்கப்பா, இதை பத்தி இது போலாம் நீங்க கருத்துக்கள்லாம் போடாதீங்க, இது ரொம்ப ஒஸ்டான விஷயம், நாட்டோட பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது, இது போலாம் பண்ணாதீங்கன்னு. ஆனா எவன் கேட்கறான்? இது போல ரொம்ப வரம்பு மீறிய போஸ்ட் எல்லாம் போட்டு அரெஸ்ட் ஆகிட்டு உள்ள போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதுக்கப்புறமும் இந்த கைதுகள் தொடரட்டும் அந்தந்த மாநில அரசுகள் இப்ப எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இந்தியாவில் நடந்துட்டு இருக்குல்ல, நம்ம சந்தேகம் பாகிஸ்தான் மேல ஆட்டோமேட்டிக்கா போச்சா, இன்னும் இருக்கா? ஆனா பாகிஸ்தான்ல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இந்த ஃபெயில்டு மார்ஷல் இருக்கார்ல, யார் இந்த அசீம் முனீர், இவரை பாகிஸ்தானோட உச்ச தலைவராக மாத்திட்டாங்க மக்களே. உச்ச தலைவர் நாடாளுமன்றத்துல மசோதாவை நிறைவேற்றிட்டாங்க. மசோதா நிறைவேறினாலே அந்த போஸ்ட்டுக்கு போயிட்டா இருந்தா அர்த்தம். ப்ரோ, உச்ச தலைவர்னா என்ன? அது இந்த ஈரான்ல சுப்ரீம் லீடர்னு ஒருத்தர் இருப்பாரு, அந்த அதிபருக்கு மேல. அது மாதிரியே கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அது மாதிரி தான். கரெக்டாக தான் புரிஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட அது மாதிரி தான். அதாவது பாகிஸ்தான் பிரதமர், பாகிஸ்தான் ஜனாதிபதி, பாகிஸ்தானோட சுப்ரீம் கோர்ட்டு, இந்த மூன்று தரப்புக்கும் இருக்கிற அதிகாரங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் மட்டுப்படுத்தப்பட்டுருச்சு. இப்போ இவங்களோட யாருக்கு இனிமே அதிகாரம் அதிகம்? அசீம் முனீருக்கு. இந்த அளவுக்கு ஒரு நாட்டில் ஒரு ஆள் நினைச்ச எல்லாத்தையும் பண்ண முடியும்னு ஒரு அதிகாரத்தை கையில கொடுத்துருக்காங்கன்னா என்னென்ன ஆட போறாரு தெரியல மக்களே. இது மட்டும் இல்ல, அவர் சாகிற வரைக்கும் பாகிஸ்தானோட முப்படைகளின் தலைமை தளபதியா இந்த பர்சன் தான் இருக்க போறாப்புல. இவருக்கு தான் கட்டளையிடுற முழு அதிகாரம் இருக்குங்க. நாளை பின்ன போர் ஒன்றத்தை இனிஷியேட் பண்ணலாமா வேணாமான்றத இவர் முடிவு பண்ணாலே போதும். எவ்வளோ பெரிய டேஞ்சரான விஷயம் பார்த்தீங்களா? சுப்ரீம் கோர்ட் இனிமே சிவில் கேசஸ், அப்புறம் இந்த கிரிமினல் கேசஸ், இதை மட்டும் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. மற்றபடி இவர் சார்ந்த நபர்கள் இருக்காங்களே, அந்த கேசஸ்லாம் கோர்ட்டு டீல் பண்ணவே கூடாது. சுப்ரீம் கோர்ட்டுக்கே இப்போ ஏற்பட்ட கைகட்டு. இதுக்கப்புறம் என்ன, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் லைட்டாக கண்ணசச்சா போதும், பாகிஸ்தான்ல இவரை வச்சு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும். இப்போ ஏற்பட்ட டிசாஸ்டர்ஸான ஒரு முடிவை அவங்களே எடுத்து தொலைச்சிருக்காங்க. தான் தலையில மண்ணள்ளி போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. போக போக என்னென்னலாம் நடக்கும் பாருங்க. இதுலயே பாகிஸ்தானை பத்தி பேசிட்டு ஆப்கானை பத்தி சொல்லாமையா இருக்க முடியும்? ஏன்னா ஷேபாஸ் ஷெரீப் முதல்ல என்ன சொன்னாரு? இஸ்லாமாபாத்ல குண்டு வெடிச்சதுக்கு India தான் காரணம்னாரு. வழக்கமா சொல்ற பொய்கள் தான் சொல்லுவாங்களா, அவங்க பழக்கமாச்சுல சொன்னாங்க. கவாஜா ஆசிஃப் இருக்கார்ல, பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவர் என்ன சொன்னாரு? இதுக்கு ஆப்கானிஸ்தான் தான் காரணம்னாரு. அதாவது பிரைம் மினிஸ்டரும் டிஃபென்ஸ் மினிஸ்டருமே மாறி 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 பொய்யை சொல்லுதுங்க. ஏன்னா பொய்யின்ட்டாலே எல்லாம் மாறி மாறி தானே சொல்லுவாங்க, அதில் சொல்லி மாட்டிக்கிட்டாங்க. அதாவது ஆப்கான் சார்ந்த ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன். இப்போ ஆப்கான் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, வர்த்தகம் இருக்குல்ல, இதை பாகிஸ்தான் ஒரு ஆயுதமாக மாற்றிக்கிட்டு இருக்கு. எப்படி இந்த அமெரிக்கா டேரிஃப் வார்ன்ற பேர்ல ட்ரேட் ஆயுதமாக மாற்றிக்கிட்டு இருக்கு, அதே போல அவரோட வளர்ப்பு தானே பாகிஸ்தானு, அதே இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கான். பாகிஸ்தானுடனான வர்த்தக வழித்தடம் இருக்குல்ல, இதை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் புறக்கணிக்க போறோம்னு சொல்லியிருக்கு ஆப்கானிஸ்தான். பிற நாட்டு வணிக உறவு இருக்குல்ல, இதை நாங்கள் இனிமேல் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஆனால் பாகிஸ்தான் கூட எங்களுக்கு இந்த அண்ணன் தண்ணி பழகிறது அதெல்லாம் தேவையில்லை பெருசா. இதை பற்றி எங்கள் நாட்டில் இருக்க வர்த்தகர்களுக்கு நாங்கள் உத்தரவு பிறப்பிச்சிட்டோங்க அப்படின்னு ஆப்கன் தாலிபான் கவர்மெண்ட் இருக்காங்களே, அவங்க இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கு, எங்களை விட்டு போயிடாதீங்க நம்ம ஒன்றா இருப்போம்னு யாரும் ஆப்கான் கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்படி கெஞ்சிட்டு ஆப்கான் இறங்கி வர்றப்ப அவங்க நாட்டுக்குள்ளேயே போயிட்டு குண்டு போடுறது, இதெல்லாம் பாகிஸ்தான் பண்ணிட்டே இருந்தால் ஆப்கான் சும்மாவா இருக்கும்? அதை இப்போ அவங்க திருப்பி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மத்தியில் ஒரு இன்னொரு பெரிய பிரேக்கிங் நியூஸை கொடுத்துட்ற மக்களே, விளாடிமிர் புட்டின் அவர்கள் டிசம்பர் மாச வாக்குல இந்தியாவுக்கு வரப்போறாருன்னு சில மாதங்கள் முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி போல விளாடிமிர் புட்டின் அவர்கள் India வர போறாராங்க. இந்த விஷயம் இப்போ அரசியல் பொருசில் முதல்ல அப்படியே வந்துட்டு கிரெம்லின் மாளிகை சோர்ஸ் மூலமா கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக யுக்ரைன் வார் ஆரம்பிச்சதுல அதுக்கு பிறகு புட்டின் அவர்கள் India வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கடைசியாக எப்போ வந்தார்னா 2021 டிசம்பர்ல வந்திருந்தார். இப்போ 2025 டிசம்பர்ல அகைன் இந்தியாவுக்கு வராரு. ஏற்கனவே அமெரிக்கா நம்ம மேலே கொஞ்சம் கடுப்பில் இருக்காங்களா, புட்டின் கூட நம்ம இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறத பார்த்தா கடுப்பு இன்னும் அதிகமாக தான் செய்யும். ஏன்னா உலக நாடுகள் மத்தியில் India பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா ஒரு நாடு சார்ந்து மட்டும் அந்த பவர்ஃபுல் நாம பெருசாக சொல்லிக்க முடியாது. கூட இருக்க நட்பு நாடுகள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கணும். ரஷ்யா மாதிரி ஒரு நாடு கூட நிற்கிதுன்னா இதோட பெரிய பலம் வேற என்னங்க இருக்க போகுது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், படிச்சவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. படிக்காதவங்க தான்ப்பா முட்டாள்தனமா எதனா பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப கெட்டவங்கன்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு தாட்டை மாற்றி தொலைச்சிருங்க. ஏன்னா முதல் சிந்திக்க வேண்டிய விஷயமே அதுதான். டாக்டர்ஸ் இந்த பயங்கரவாத தாக்குதலில் தொடர்பு பட்டவங்களாம் டாக்டர்ஸ், நல்லா படித்த டாக்டர்ஸ், டாப்பர்ஸ், அவங்க வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வெறி பிடிச்சவனும் இருக்கானுங்க, முட்டாள்களும் இருக்கானுங்க. இந்த படித்தவனுங்க கூட்டத்தில், நல்லா படித்தவங்க கூட்டத்தில். அதனால இதை ஒரு தகுதியாக வச்சுக்கிட்டு இவங்களோட கேரக்டரே இப்படிதான் இருக்கணும் முடிவு பண்ணுறாதீங்க மக்களே.
ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஸ்டூடெண்ட்ஸோட வேலை என்ன? நல்லா படிக்கிறதா? அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வீட்டில் ஃபேமிலி கஷ்டத்தெல்லாம் பார்த்து நீங்கள் படிக்க வரீங்கன்னா அதை மட்டும் பண்ணுங்கப்பா போதும். ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதில் பெருசாக தானே பண்ணுங்க. இது போல் மற்றவங்க உயிர் எடுக்காத வேலை இருக்குது பாருங்க, அதை நல்லா பண்ணுங்க, ஆக்கப்பூர்வமாக பண்ணி நீங்கள் மேலே போங்க. அதை விட்டு இந்த பைத்தியக்கார கூட்டம் சொல்லுதுன்ட்டு மூளைச்சலவைக்கு உள்ளாகி நீங்கள் இது போல் உடம்புல எதனா கட்டிட்டு போய் சாகணுமாங்க? இதுக்காக பெற்று வளர்த்து வச்சிருக்காங்க. ஸோ மூளைச்சலவை தயவு செஞ்சு ஆகிடாதீங்க. நெகட்டிவாக லைட்டாக தோணுனா கூட அங்கேருந்து கிளம்பிடுங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த நேரத்தில் பல பேர் மதப்பெருமை பேசிட்டு இருக்கானுங்க. ஏன் கடவுள் பெருசு, ஏன் மார்க்கம் பெருசு, அது இதுன்ட்டு. இவனுங்க வாய் எப்போ மூட போகுதுன்னு தெரியலங்க. கடவுள் உடனே இறங்கி வந்து என்ன வர வேணும்னு கேட்க போகிறதும் இல்லை. இந்த மார்க்கத்தை சேர்ந்தவன் சொல்லிட்டு கடையில் போய் சொன்னீங்கன்னா ஒரு கிலோ அரிசியும் கிடைக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த விஷயத்துக்கு இப்போ எல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே, பெருமை பீத்துறோன்ட்டு, அடுத்த வேளை சோத்துக்கு கேரண்டி இல்லாமல் அந்த மாதிரி ஆட்கள் எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிட்டு இருக்கு. இது போல ஒரு விஷயம் நடக்கிறப்ப, அசம்பாவிதம் நடக்கிறப்ப இதெல்லாம் வச்சு டிபேட் பண்ணிட்டு இருக்கணுமா என்ன? ஆனால் இப்போ இதை பற்றியும் பல பேர் பேசுறானுங்களே, வெக்கக்கேடதெல்லாம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பல்கலைக்கழகங்கள் இருக்குல்ல, அங்கேயா இருக்கட்டும் கல்லூரிகளாக இருக்கட்டும், நான் சொல்லும் போது சில பேருக்கு ஹார்டாக இருக்கலாம், பட் இது நடக்கணும். அந்த இடங்கள்ல மார்க்கம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை இம்மிடியட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க, ரூலே கொண்டு வந்துருங்க. படிக்கிற இடத்துல படிப்பு சார்ந்து மட்டும் தான் நிகழ்ச்சிகள் நடக்கணும், மற்றபடி இந்த மார்க்கம் சார்ந்து சித்தாந்தம் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாதுன்னு ரூலை கொண்டு வாங்க. ஏன்னா இந்த ஒரு லூப் ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, இதை பயன்படுத்தி தான் பல பேர் உள்ள வரானுங்க பயங்கரவாதிகளாக பசங்களை மாத்துறதுக்காக. ஸோ இதை களை எடுக்கிறதுக்கு அரசு ஒரு ஸ்ட்ரிக்டான ரூலை கொண்டு வந்தாலும் மக்கள் மனப்பூர்வமாக வரவேற்கணும் மக்களே. ஏன்னா நாளை பின்ன இது போல கூட்டத்தில் நம்ம வீட்டு பசங்க சேர்ந்துருவாங்கன்ற பயம் மனசுல எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கொலைகாரன் மக்களை கொன்னே தீரணும்னு வெறி பிடிச்சி அலையிறவன் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் அவன் தண்டிக்கப்படணும் தான். இதுக்காக அந்த மார்க்கத்தில் இருக்க எல்லாரும் ஒட்டுமொத்தமாக தண்டிச்சணும்னு ஒரு முடிவுக்கு வராதிங்க. அதுவும் ஒரு வகையில் ஒரு ரேசிசம் தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.